அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வீட்டிற்கு எந்த தீய சக்தியும் வராமல் பிறருடைய கெட்ட மாந்திரீக கிரியைகளால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை, குறிப்பாக ஆடி அமாவாசை தினத்தில் நடைபெறக்கூடிய பலவிதமான தீங்கு தரக்கூடிய பூஜைகளிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள, தீய சக்திகள் உங்கள் வீட்டிற்குள் நுழையாமல் இருக்க செய்யக்கூடிய ஒரு மாந்திரீக முறை பற்றி. சூரியன் அஸ்தமனமான பிறகு வீட்டில் உள்ள தலைவாசல், அதாவது நிலைவாசல் என்பார்கள், சில இடங்களில் தலைவாசல் என்பார்கள், வீட்டிற்குள் நாம் நுழைவதற்கு உதவக்கூடிய அந்த வாசற்படியில் உள்புறமாக உங்களிடம் இருக்கக்கூடிய சுத்தமான மஞ்சள் பொடி ஒரு கைப்பிடி, அடுத்து குங்குமம் ஒரு கைப்பிடி, அடுத்து மஞ்சள், அடுத்து குங்குமம் என்ற அளவில் உங்கள் வீட்டில் உள்ள நிலைவாசற்படி எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ அவ்வளவு நீளத்திற்கு தொடர்ச்சியாக இடம் விடாமல் முழுவதுமாக வைத்து கொண்டே வர வேண்டும். அவ்வாறு வைத்து முடித்த பிறகு மஞ்சள், குங்குமம் இவற்றின் மீது ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தை வைத்து அதன் மீது பெரிய அளவிலான கற்பூரங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு பழத்தின் மீதும் வைக்க வேண்டும். வைத்த பிறகு வீட்டில் இருப்பவர்களில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வயதில் மூத்தவர்கள் மட்டும் உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் எந்தவிதமான தீய சக்திகளும் பாதிக்கக்கூடாது, தீய சக்திகள் வீட்டிற்குள் வரக்கூடாது, பித்ருக்கள் சாபத்தால் நமக்கு வர இருக்கின்ற கெடுபலன்கள் வரக்கூடாது என்று மனதளவில் குலதெய்வத்திடம் வேண்டிக் கொண்டு எலுமிச்சம் பழத்தின் மேல் இருக்கக்கூடிய கற்பூரங்களை பற்ற வைக்க வேண்டும். அவ்வாறு ஏற்றி வைக்கப்பட்ட எலுமிச்சம்பழங்களின் மேல் இருக்கக்கூடிய கற்பூரத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அவ்வாறு ஏற்றி வைத்த கற்பூரங்கள் முழுவதுமாக எரிந்து அணைந்து முடித்த பிறகு அனைத்து எலுமிச்சை கனிகளையும் எடுத்துவிட்டு அதற்கு கீழே நீங்கள் வைத்திருந்த மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை பிறர் கால்படாதவாறு சுத்தமாக துடைத்து எடுத்து ஒரு பித்தளை அல்லது சில்வர் பாத்திரத்தில் அனைத்து பொருள்களையும் ஒன்றாக கொட்டி எலுமிச்சை கனிகளையும் அதனுள்ளே போட்டு சுத்தமான பச்சை தண்ணீரை ஊற்றி நன்றாக கலக்கிவிட்டு உங்கள் வீட்டினுடைய வெளிப்புறத்தில் வடக்கு பக்கமாக எலுமிச்சை கனி, குங்குமம், மஞ்சள், தண்ணீர் கலந்த கலவையை அப்படியே ஊற்றிவிடுங்கள். இவ்வாறு செய்வதனால் உங்களுக்கு வர இருக்கின்ற பாதிப்பு தர இருக்கின்ற தீய சக்திகள் உங்கள் வீட்டில் நுழையாமல் நீங்களே தடுக்க முடியும்.